வணக்கம். தை மாதம் வந்துவிட்டது. தமிழ் மலைகள் மழலை சுகமாய் எழுகிறது. பூசம் நட்சத்திரம் உதிக்கும் இந்த இரவில் மலைகள் பக்தி பிரார்த்தனைகளால் நிரம்புகின்றன. பக்தர்கள் வண்ணமயமான காவடிகளை சுமந்து நடந்து செல்கின்றனர். ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு சப்தமும் முருகனுக்கான பிரார்த்தனை. பரிபரப்பான வேல் உயர்த்தப்படுகிறது. தீபங்கள் மிளிர்கின்றன. மலர்கள் அர்ப்பணிக்கப்படுகின்றன. மலைமேல் பாதை கடந்து பக்தர்கள் கவனம் செலுத்தி வழிபாடை தொடர்கின்றனர். சிறியோர் மற்றும் குடும்பங்கள் மலர்களை அர்ப்பணிக்கின்றனர். அன்போடு பிரார்த்தனை செய்கின்றனர். ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு சப்தமும் முருகனுக்கான அன்பான பிரார்த்தனை. இது வெறும் திருவிழா அல்ல, பக்தி, நம்பிக்கை மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு பயணம். சிறிய அர்ப்பணங்களும் பெரிய அருள் பெறும் வழியாகும். மலைகளில் பக்தர்கள் ஒவ்வொரு படியும் முருகனுக்கு அண்மையில் செல்கின்றனர். தீபங்கள் மிளிர்கின்றன, மலர்கள் பரப்பப்படுகின்றன, சப்தங்கள் அருளோடு நிரம்பியவை. ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு அடியும் பக்தியின் வழி. கோவில் வாயில் வழியே நுழையும் பக்தர்கள் மனம் நிரம்பியிருக்கும் பரிசுத்த சக்தியால். முருகனுக்கு பிரார்த்தனை செய்யும் இந்த நிமிடங்கள் மனமும் ஆன்மாவும் இணைகின்றன. தைப்பூசம் பக்தி, பாரம்பரியம் மற்றும் ஒன்றுபட்ட இதயங்கள் கொண்ட திருவிழா.